இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் வேலை திட்டத்துக்கு பப்பாரோ பாராட்டு தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை ஐக்கிய அமெரிக்காவுக்கு இடையில் நிலவும் வலுவான தொடர்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பினை உறுதிப்படுத்தி அமைதியான இந்து சமுத்திர வலயத்தினை பேணுவதற்கு இலங்கை வழங்கும் ஒத்துழைப்பினை கட்டளை அதிகாரி பாராட்டியுள்ளார். கட்டளை அதிகாரி அட்மிரல் சாமுவேல் ஜே பபாரோ தேசிய பாதுகாப்பு கல்லூரிக்கும் விஜயம் செய்துள்ளார்.
Our militaries, it's the engine of global prosperity.
Hindu சமுத்திரத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியிலேயே இலங்கையின் அமைவிடம் உள்ளது.
These waters carry over half of the world's trade, and the security environment we shape today will determine the nation's future generations.
அதன் கரையோரத்திலேயே Pacific, Hindu சமுத்திரங்கள் உள்ள ஏனைய சமுத்திரங்கள் ஊடாகவே கடற்பயணங்கள் இடம்பெறுகின்றன. குறித்த பூகோள அமைவிடத்தினூடாக முழு பசிபிக் சமுத்திரத்திலும் கடற்பயணங்களில் செல்வாக்கு செலுத்த இலங்கையால் முடியும்.
What happens in these oceans aren't separate theaters, but in interconnected security environments across the Pacific, the Indian Ocean, in fact, all seas.
தற்போதும் சர்வதேச பாதுகாப்பிற்காக அமைதி படையினர் பங்களித்துள்ளது. Operation Prosperity Guardian எனும் செங்கடலின் நடவடிக்கைகளுக்கும் இலங்கை பங்களிப்பு வழங்கியுள்ளது. இவை கடற் சஞ்சாரங்களில் முக்கிய இடம் வகிக்கின்றன.
Let's be direct about our challenge. Directly affecting freedom of navigation vital to commerce.